கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் ஒரு நல்ல வார்த்தையோடு உங்களை சந்திக்கிறார். தேவ சமூகத்தில் நீங்க காத்திருக்கிறதால் நீங்கள் எதிர்பார்த்ததும் நடக்கும், எதிர்பார்க்காமலேயே நிறைய நடக்கும். ஏசாயா அறுபத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாவது நான்காவது வசனத்தை பாருங்க. நாங்கள் எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை நீர் செய்த போது நீர் இறங்கினீர், உமது சந்நிதியில் பர்வதங்கள் உருகி போயின. தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களை செய்பவர்களை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதல் கொண்டு ஒருவரும் கேட்டதில்லை, செவியால் உணர்ந்ததில்லை, என்னை கண்டதில்லை, அவைகளை கண்டதில்லை. அதாவது கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் செய்கிற மேன்மை ஏராளம். பிரச்சனைகள் நூறு இருக்கு. எதிர்பார்த்திராதே, எதிர்பார்த்தது சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தண்டனை, எப்படி தீச்சுளையில போடுவாங்கன்னு. எதிர்பார்க்காதது தண்டனைக்கு காரணமான காரணமானவங்க எல்லாம் இப்படி நாலாவது ஒருவர் வருவார் எதிர்பார்க்கல. ஆனா அவங்க மூணு பேருக்கும் கர்த்தர் எங்களை விடுவிப்பார் என்ற விசுவாசம் இருந்து, விடுவிக்காம போனா பரவாயில்லைன்னு. ஆனா கர்த்தர் வந்தார். எதிர்பார்த்திராத நாலாவது ஆளை சாயல் தேவ சாயலா இருக்குன்னு சொன்ன வெளியே வரும்போது மூணு பேர் தான் வந்தாங்க. நான் சொல்றேன், இந்த மாதத்துல அல்லது இந்த நாட்கள்ல இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்திராத நன்மைகள் உங்க தேடி வரும், உங்க கையில கிடைக்கும். அது எதிர்பார்த்திருக்கிறது கூட கிடைக்கும். ஆனா எதிர்பார்த்திருக்க மாட்டோம். நம்ம அன்எக்ஸ்பெக்டட் திங்ஸ் உங்களுக்கு கட்டாயம் உண்டு. அது உலகத்துல கேட்டிருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு அதிசயமா இருக்கும். அப்படி அதிசயம் என்ன? யோசுவா சொன்னார்ல, சூரியன் நீ கிபியோன்ல நில்லு, சந்திரன் நில்லு, இது அதிசயம். சோதோம் கொமோரால இருந்து லோத்தை மீட்டு கொண்டு வந்தது எவ்வளவு எதிர்பார்த்திராத, அதாவது அன்எக்ஸ்பெக்டட் திங். கர்த்தர் இப்படி உங்களுக்கு செய்வார். ஒரு பாம்பு அப்போஸ்தலனாகிய பவுலுடைய கையை கவ்விட்டு இருக்கு. இல்ல அது வருஷம் யாரு செத்து போவானாங்க. அவன் பாருங்க, அவன் மூலமாக ஒரு பெரிய ஒரு பெரிய எழுப்புதல் உருவாச்சு. அப்படி உங்களை கொண்டு கர்த்தர் செய்து இன்றைய தினத்துல நீங்க எதிர்பார்த்திராத காரியங்கள் நிறைய பெற்றுக்கொள்ள போறீங்க. எதிர்பார்க்கிறது வருது, எதிர்பார்க்காதது உங்களை தேடி வரும். எங்களால தேவைப்படுறேன். எதிர்பார்த்திராத நன்மைகள் ஆண்டவர் செய்யறதுக்காக வந்திருக்கிறீங்கப்பா. அந்த முப்பத்தெட்டு வருஷமாய் குளத்தண்டையில் இருந்தான். அவன் எதிர்பார்க்கல. சூம்பின கைவிட ஓய்வு நாள்ல பார்த்தார், எதிர்பார்க்கல. கையை நீட்டினார். பதினெட்டு வருடம் கூடி போனவ அவ எதிர்பார்க்கல. ஆனா தொட்டார், சுகமானார். இதே போல எதிர்பார்த்திராத நன்மைகளை பெற்று அனுபவிக்க என் தேவன் கிருபை கொடுத்த நன்மை செய்வார் நல்ல பிதாவே, ஆமென்.